சன் டிவில கடந்த 3 வருஷமா டெலிகாஸ்ட் ஆயிட்டு வர எதிர்நீச்சல் சீரியல் இன்னும் சில நாட்கள்ல முடிவுக்கு வரப்போகுது. இந்த நிலையில ரேணுகா கேரக்டர்ல நடிக்கிற நடிகை பிரியதர்ஷினி அவர்கள் சீரியல் முடிய இதுதான் காரணம்னு இப்ப சொல்லிருக்கிற சில விஷயம் தான் சோசியல் மீடியா ஃபுல்லா வைரல் ஆகிட்டு வருது. இந்த வீடியோல இப்போ நம்ம பிரியதர்ஷினி அவர்கள் என்ன சொல்லிருக்காங்கன்னு தெளிவா பார்க்கலாம். சன் டிவில பிரைம் டைம்ல மக்கள் மத்தியில மிகப்பெரிய வரவேற்பு பெற்ற சீரியல்கள ஒரு சீரியல் தான் எதிர்நீச்சல். ஆனா கொஞ்ச நாளா இந்த சீரியல் நல்லா போகலன்னு தான் நம்ம சொல்லணும். சன் டிவி டிஆர்பி ரேட்டிங்ஸ்ல எப்போதுமே நம்பர் 1 நம்பர் 2ல இருந்த இந்த சீரியல் இப்போ லான்ச் பண்ண சிங்கப்பெண்ணை சீரியல் பின்னுக்கு தள்ளிருச்சு. ஆதி குணசேகரனா நடிகர் மாரிமுத்து நடிச்ச வரையும் ஒவ்வொரு எபிசோடுமே விறுவிறுப்பா போச்சு. அவர் மறைவுக்கு அப்புறமா இந்த சீரியல் நல்லா போறது இல்லைன்னு தான் நாம சொல்லியே ஆகணும். என்னதான் வேலராமமூர்த்தி அவர்கள் குணசேகரனா நல்லா நடிச்சாலும் மாரிமுத்து அளவுக்கு இல்ல அப்படின்னு தான் ரசிகர்கள் தொடர்ந்து சொல்லிட்டு வந்தாங்க. இப்போ இந்த சீரியல் முடிவுக்கு வரப்போறது உறுதியான நிலையில நடிகை பிரியதர்ஷினி என்ன சொல்லிருக்காங்கன்னா சீரியல் முடிவுக்கு வர்றது கஷ்டமா தான் இருக்கு. எங்க சீரியலோட கதை கொஞ்ச நாளா மந்தமா தான் போயிட்டு இருக்கு. மாரிமுத்து சாருக்கு அப்புறம் எங்க சீரியலோட திரைக்கதையும் பெருசா இன்ட்ரெஸ்டிங்கா இல்லைன்னதுனாலதான் டிஆர்பில ரொம்பவே மோசமான நிலைமைக்கு போயிருச்சு. அது மட்டும் இல்லாம எங்களோட கதை இப்போ மக்களுக்கு ரசிக்கிறபடியா இல்லைன்னு சொல்றாங்க. டிஆர்பி ரேட்டிங்ஸும் நல்லா வர்றது இல்ல. இந்த காரணத்துக்காகவே சீரியல் முடிக்கலாம் அப்படின்ற முடிவுக்கு வந்துட்டாங்க. இந்த ரேணுகா கேரக்டருக்கு நீங்க கொடுத்த சப்போர்ட் உண்மையிலேயே ரொம்ப பெரிய விஷயம். சீரியல் கிளைமேக்ஸ்க்கு வரப்போறது நினைச்சு நானும் உங்களை மாதிரி தான் ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன். உங்களை மாதிரி தான் நானும் இந்த சீரியலை ரொம்ப மிஸ் பண்ண போறேன். சில பேர் என்கிட்ட எதிர்நீச்சல் சீசன் 2வை பத்தி கேக்குறீங்க. அதை பத்தி நான் வெளிப்படையா சொல்ல முடியாது. சீசன் 2 வருதா அப்படின்றத பத்தி வர நாட்கள்ல உங்களுக்கு தெரிய வரும் அப்படின்னு கூடிய சீக்கிரமே நான் உங்க எல்லாரையுமே வேறொரு ப்ராஜெக்ட்ல வந்து மீட் பண்றேன் அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காங்க. சோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகை பிரியதர்ஷினி சொல்லிருக்கிற இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம Tamil Live 360 சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.